உணவு ஜீரணிக்க எவ்வளவு நேரம் ஆகும்? ஏ 2 மணி நேரம், பி 4 மணி நேரம், சி 8 மணி நேரம், டி 6 மணி நேரம். சரியான விடை டி 6 மணி நேரம். அடுத்த வினா. எந்த உயிரினத்திற்கு கொரோனா வைரஸ் பாதிக்காது? ஏ எலி, பி சிங்கம், சி பூனை, டி முயல். சரியான விடை ஏ எலி. அடுத்த வினா. மனித உடலில் மிகவும் சுறுசுறுப்பான உறுப்பு எது? ஏ வயிறு, பி இதயம், சி கல்லீரல், டி நுரையீரல். சரியான விடை சி கல்லீரல். அடுத்த வினா. எந்த மாதத்தில் குழந்தைகள் அதிகமாக பிறக்கின்றனர்? A December, B July, C August, D January. சரியான விடை சி ஆகஸ்ட். அடுத்த வினா. எந்த உயிரினத்திற்கு கண்கள் இல்லை? ஏ பாம்பு, பி எறும்பு, சி மண்புழு, டி முதலை. சரியான விடை சி மண்புழு. அடுத்த வினா. இந்தியாவில் எந்த மாநிலம் அதிகபட்ச சூரிய சக்தியை உற்பத்தி செய்கிறது? A Kerala, B Rajasthan, C Haryana, D Assam. சரியான விடை பி ராஜஸ்தான். அடுத்த வினா. அதிகாலை 3 மணி முதல் 5 மணி வரை எழுந்தால் என்ன நடக்கும்? ஏ மன அழுத்தம், பி தலைவலி, சி நினைவாற்றல், டி உடல் சோர்வு. சரியான விடை சி நினைவாற்றல். அடுத்த வினா. இயற்கையின் சொர்க்கம் என்று அழைக்கப்படுவது எது? ஏ பச்சைமலை, பி வெள்ளியங்கிரி மலை, சி மேகமலை, டி ஜவ்வாது. சரியான விடை டி ஜவ்வாது. அடுத்த வினா. சுமார் 33,000 பழங்கால கோவில்கள் உள்ள மாநிலம் எது? A Karnataka, B Kerala, C Madhya Pradesh, D Tamil Nadu.
சரியான விடை டி தமிழ்நாடு. அடுத்த வினா. மாநில அரசாங்கத்தின் அனைத்து நிர்வாகத்துறை நடவடிக்கைகளும் யாருடைய பெயரால் நடைபெறுகின்றன? ஏ ஆளுநர், பி முதலமைச்சர், சி பிரதமர், டி அமைச்சர். சரியான விடை ஏ ஆளுநர். அடுத்த வினா. எந்த விலங்கின் பால் குடித்த பிறகு ஒருவர் பைத்தியம் பிடிக்கிறார்? ஏ கழுதை, பி சிங்கம், சி ஆடு, டி ஒட்டகம். சரியான விடை பி சிங்கம். அடுத்த வினா. ஜனநாயகத்தின் முதுகெலும்பு எது? ஏ விவசாயம், பி கல்வி, சி பொருளாதாரம், டி ஊடகம். சரியான விடை டி ஊடகம். அடுத்த வினா. ஏழைகளின் ஊட்டி என்று அழைக்கப்படுவது? A Shimla, B Kodaikanal, C Yercaud, D Kotagiri. சரியான விடை சி ஏற்காடு. அடுத்த வினா. தினமும் லிப்ஸ்டிக் பயன்படுத்தினால் எந்த நோய் வரும்? ஏ புற்றுநோய், பி சர்க்கரை நோய், சி தோல் அலர்ஜி, டி சிறுநீரக பிரச்சனை. சரியான விடை சி தோல் அலர்ஜி. அடுத்த வினா. வெறும் கண்களால் பார்க்க முடியாத கோள் எது? ஏ யுரேனஸ், பி புதன், சி வியாழன், டி சனி. சரியான விடை ஏ யுரேனஸ். அடுத்த வினா. நாய்க்கு எந்த நிறம் கண்ணுக்கு தெரியாது? ஏ நீலம், பி கருப்பு, சி மஞ்சள், டி சிவப்பு. சரியான விடை டி சிவப்பு. அடுத்த வினா. சூரிய சக்தியை அதிகம் பயன்படுத்தும் நாடு எது? A Russia, B China, C India, D America. சரியான விடை பி சீனா. அடுத்த வினா. தீப்பெட்டிகள் எந்த நாட்டில் கண்டுபிடிக்கப்பட்டன? A India, B England, C Russia, D Britain.
சரியான விடை டி பிரிட்டன். அடுத்த வினா. இந்தியாவின் எந்த மாநிலத்தில் மிக குறைந்த ஆறுகள் ஓடுகின்றன? A Kerala, B Nagaland, C Assam, D Jharkhand. சரியான விடை பி நாகாலாந்து. அடுத்த வினா. ட்ரோன் எந்த நாட்டில் கண்டுபிடிக்கப்பட்டது? A America, B Australia, C China, D Russia. சரியான விடை ஏ அமெரிக்கா. அடுத்த வினா. பச்சை மாம்பழத்தை சாப்பிடுவதன் மூலம் எந்த நோய் குணமாகும்? ஏ புற்றுநோய், பி அமிலத்தன்மை, சி மலச்சிக்கல், டி நீரிழிவு நோய். சரியான விடை பி அமிலத்தன்மை. அடுத்த வினா. எந்த பாத்திரத்தில் தண்ணீர் குடித்தால் கோபம் குறையும்? ஏ தங்கம், பி பித்தளை, சி வெள்ளி, டி அலுமினியம். சரியான விடை சி வெள்ளி. அடுத்த வினா. நாய் கடித்த பிறகு ஒருவர் எத்தனை ஆண்டுகளுக்கு பிறகு இறக்கிறார்? ஏ 1 ஆண்டு, பி 2 ஆண்டு, சி 3 ஆண்டு, டி 4 ஆண்டு. சரியான விடை ஏ 1 ஆண்டு. அடுத்த வினா. பாம்புகள் அருகில் வராமல் தடுக்க அதன் மீது எதை ஊற்ற வேண்டும்? ஏ பெட்ரோல், பி உப்பு கரைசல், சி பினாயில், டி தண்ணீர். சரியான விடை சி பினாயில். அடுத்த வினா. வீடியோ கேம்களை விளையாடக்கூடிய விலங்கு எது? ஏ எலி, பி சிங்கம், சி குரங்கு, டி யானை. சரியான விடை சி குரங்கு.